அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது சகல ஐஸ்வர்யங்களும் கிட்ட பலன் தரும் ஏழுமலையான் மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம தினமும் 108 முறை ஜெபிக்கணும். முதல் நாள் நம்ம சனிக்கிழமை ஜெபிச்சுட்டு வரணும். அதன் பிறகு நம்ம 108 முறை ஜெபிக்கிறப்ப நமக்கு ஏழ்மை விலக ஆரம்பிக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதன் சனி கிரகங்களோட பாதிப்பும் குறைய ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்துக்கு நீங்க பெருமாள் கோயில்ல இருந்து இந்த மந்திரத்தை நீங்க முதல் நாள் மட்டும் 1008 தடவை ஜெபிச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்க உங்க வீட்டுல ஜெபிச்சுட்டு வந்தாவே அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரம் சமஸ்கிருதத்துல இருக்கனால இதற்கான பொருள் இப்ப கொடுக்கிறோம். திரு வெங்கடமலையில் வாசம் செய்யும் ஸ்ரீனிவாச பெருமாளே நமஸ்காரம். அனைத்து மங்களங்களையும் அளிப்பவரே, வேண்டும் வரங்களையெல்லாம் வழங்குபவரே, மதிப்பிட முடியாத பெரும் புதையல் போன்றவரே நமஸ்காரம். மகாலட்சுமி வசிக்கும் அழகு மார்புடையவரே, துதிப்போர் அனைவரும் கற்பக விருட்சம் போல நன்மைகளை பொழிபவரே ஸ்ரீனிவாச நமஸ்காரம். இதுதான் இந்த மந்திரத்தோட பொருள். இப்ப நம்ம இந்த சமஸ்கிருத மந்திரத்தை பார்க்கலாம். மிக்க நன்றி.